இந்த கர்மாக்களை எவ்வளோ பண்ணாலும் எல்லா கர்மாக்களையும் அதனுடைய பலத்தையும் எங்கிட்ட ஒப்பிச்சிரு. அப்படி ஒப்பிச்சாச்சுன்னா என்னாச்சு? எனக்கு எந்த சுகதுக்கங்களும் ஒட்டாது, உனக்கும் கொடுக்க மாட்டேன், உனக்கும் வராது. ஏன்னா எங்கிட்ட ஒட்டினான்னா நான் வந்து உனக்கு பிச்சு கொடுக்குறதுக்கு, எங்கிட்டே ஒட்டாது உனக்கு எங்கேருந்து வரும்? அதுவும் வரவே வராது. நிராசைகி நிர்மம பூத்வா யுத்தஸ்வ விகத ஜோரஹா. அதனால் உனக்கு வரக்கூடிய எந்தெந்த இப்போது சுகதுக்கங்கள் கஷ்டங்கள் எல்லாம் இருக்கோ இதெல்லாம் இதனால் அஜ்ஞானத்தினால வருது. ஆத்மஸ்வரூபத்தை தெரிஞ்சுக்கிண்டு எல்லா கர்மாக்களும் நிறையா பண்ணு, எல்லா காரியங்களையும் நன்னா பண்ணு, ராத்திரி பகலாக எல்லாம் பண்ணு. எதுக்காக? லோக சங்கிரகம் ஏவாபி, லோகம் நன்னா இருக்கணும்னு தர்மம், க்ஷத்திரியனுடைய தர்மம், அதுக்காக நீ பண்ணு அப்படிங்கிற. ஏமே மதமிதம் நித்தியம் அனுதிஷ்டந்தி மாணவாக ஸ்ரத்தாவந்தா அனுசூயந்தா முச்சந்தே தேபி கர்மபிகி. இப்படி விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு யார் ஒருத்தன் எல்லா கர்மாக்களையும் பண்ணி எங்கிட்டே பலத்தையும் தியாகம் பண்ணுறானோ அவன் மாதிரி உலகத்தில் உள்ளவன் யாரும் கிடையாது. அவனுக்கு மோட்சத்தையே நான் கொடுத்துருவேன். அதனால் மோட்சத்துக்காக கண்ணை மூடின்னு கண்ணை தியானம் பண்ணிட்டு மனசை எங்கேயோ ஓட்டின்னு இருக்கிறத காட்டிலும் மனசால் முதல்ல எல்லா கர்மாக்களையும் தியாகம் பண்ணியாச்சுன்னா அதுவே உனக்கு பெரிய லட்சியத்தை கொடுத்து மோட்சத்தையே கொடுக்கும். ஸ்ரத்தாவந்தா அனுசூயந்தா முச்சந்தே தேபி கர்மபிகி. அதனால் எப்படிப்பட்ட கர்மாக்களை நாம் பண்ணினாலும் ஸ்ரத்தையோடு நன்னா பண்ணி, ஈஸ்வரன் இருக்கார், அவர்கிட்ட பலத்தை கொடுக்கணும், பகவான்கிட்ட கொடுத்துடணும்னு அந்த எண்ணத்தோடு எல்லா கர்மாக்களும் பண்ணு, எல்லாம் உனக்கு பலனே கொடுக்காமல் அத்தனையும் ஞானத்தை கொடுத்து மோட்சத்தை கொடுக்கும்.